இப்போ எந்த அளவுக்கு?
இல்லை, இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம், ஒரு முக்கியமான கட்டம். இப்போ அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்காக சென்னை மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினருக்காக நாங்கள் வந்து வேட்பாளருக்காக நாங்கள் வந்து தேர்தல் வேட்டையில் இருக்கோம். நான் சட்டமன்ற உறுப்பினர், இங்கே இருக்க பகுதி செயலாளர் மாப்பா அன்புதுரை, வட்ட செயலாளர் யுவராஜ் அவர்கள், கவுன்சிலர் மல்லிகா யுவராஜ், அப்புறம் இங்கே இருக்க கழக முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள், கூட்டணி கட்சி தலைவர் எல்லாமே சேர்ந்து வாக்களிக்கிறோம். இது காலையில் ரவுண்ட்ஸ். அது காலையிலேயே மக்கள் வேலைக்கு போகும்போது அவங்ககிட்ட வாக்குகள் கேட்குறோம். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சி சாதனையை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. மகளிர் உரிமை தொகை வந்து வீடு வீடாக போய் சேர்ந்துருக்கு. இங்கே இருக்க ரோடு வசதியும் கரண்ட் சப்ளை எல்லாமே நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம். இங்கே மழைநீர் கால்வாய் இந்த பகுதி ஃபுல்லாக முழுமையாக போட்டிருக்கோம். ஆனால் மக்கள் திமுக தொடர்ச்சியாக பண்ணுறதுனால திமுக மேலே மிக மிக நம்பிக்கையோடு இருக்காங்க. இங்கே நல்ல வாக்கு வித்தியாசத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் வெல்வார்.
திமுக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை எந்த அளவுக்கு மக்களிடையே வரவேற்பு?
ரெண்டு விஷயம், திமுக தேர்தல் அறிக்கையும் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையும் ஒரே கோடில் இருக்குது. ஏன்னா சமூக நீதி கூட்டாட்சி தத்துவத்தில் தான் இந்த அறிக்கை எழுதப்படுகிறது. அதே மாதிரி வெல்ஃபேர் மெஷர்ஸ், சமூக நல திட்டங்களையும் கழகோட தேர்தல் அறிக்கையும் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையும் ஒரே லைனில் இருக்குது. முழுக்க முழுக்க சுத்தமாக எந்த வகையான உருப்படியான காரியம் கூட இல்லாதது தான் பாஜகவோட தேர்தல் அறிக்கை இருக்குது. ஆனால் மக்கள் வந்து கேட்குறாங்க. இப்போயே சில இடத்துல அவங்க போகும்போது மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், அது இல்லாமல் இவர் காங்கிரஸ் பேரியக்கம் அறிவித்த ஒரு லட்சம் ஆண்டுக்கு அந்த எப்போ வரேன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க மக்கள். அப்புறம் அவ்வளோ தூரம் விழிப்புணர்வு எல்லா நிலையிலையும் இருக்குது.
இப்போ திமுக பெரும்பாலான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கிற ஒரு சூழலில் பாஜக இன்னைக்கு பேப்பரில் எல்லா நாளிதழ்கள்லையும் திமுகவிற்கு நூறு கேள்விகள்ன்ட்டு ஒரு விளம்பரம் விட்டுருக்காங்க. இந்த விளம்பரத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
அப்போ பாஜக வந்து எங்களை பார்த்து நூறு கேள்வி கேட்டால் நாங்கள் பாஜக பார்த்து ஆயிரம் கேள்விகள் கேட்குறோம். மக்கள் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. பதினஞ்சு லட்ச ரூபாய் ஒரு அக்கௌண்ட்டுக்கு போடுறோம் நாங்கள் எங்கேன்னு கேட்குறாங்க. வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க, அது எங்கேன்னு கேட்குறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்மார்ட் சிட்டி அறிவிச்சாங்க, அது எங்கேன்னு கேட்குறாங்க. முக்கியமாக ஒரு All India Institute of Medical Science வந்து கேட்குறாங்க. ஒரு செங்கல் வச்சு தான் எங்கள் இளைஞரணி செயலாளர் பரப்புரை செய்கிறாரு. இன்னொரு முக்கியமாக வருத்தப்பட வேண்டிய செய்தி என்னென்னா, அங்கே இருக்க ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் மெடிக்கல் சயின்ஸ்க்காக மதுரையில் மாணவர்கள் வந்து சேர்ந்தாங்க. வரலாற்றில், இந்திய வரலாற்றிலே தங்களோட கல்லூரியை பார்க்காம அந்த மாணவர்கள் அஞ்சு வருஷம் கோர்ஸ் முடிக்க போகிறாங்க. இதோட ஒரு மோசமான செய்தி பாஜக எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜில், அதாவது தமிழ்நாடு அரசோட மெடிக்கல் காலேஜில் தான் அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அவங்க வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. நாங்கள் All India Institute of Medical சயின்ஸுக்கு தான் தேர்வு எழுதி வந்தோம், ஆனால் எங்களுக்கு பில்டிங்கே காட்டல, காம்பவுண்ட் வாலை காட்டிட்டீங்க. இந்த மாணவர்கள் சொல்கிறது வெறும் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க மாணவர்கள் எல்லாமே தேர்வு எழுதி உள்ளே வந்தவங்க. எங்களுக்கு தமிழ்நாடு அரசு அரசாங்க மருத்துவக் கல்லூரி தான் நாங்கள் படிச்சிருக்கோம். அப்போ நாங்கள் All India Institute of Medical Science சொல்கிறது பதிலாக ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ் சொல்கிறது தான் நாங்கள் பெரும் போடுறோம்னு மாணவர்கள் சொல்கிறாங்க. இதுதான் பாஜகவோட அவல நிலை. இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த வகையான ஒரு நாடாளுமன்ற நடவடிக்கைகளையும் அவங்க வந்து ஜனநாயக நோம்புகளை கடைப்பிடிக்காமல் இன்றைக்கி பாஜக வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் கொடுத்துருக்கு. மக்கள் இப்போ வந்து தெளிவாக இருக்காங்க. பாஜக கேட்க வேண்டியது, நம்ம திருப்பி கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி. இப்போ ரீசெண்டாக இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு சர்வே விட்டாங்க. அதில் அறுபத்தஞ்சி சதவீதம் வேலையில்லாத படித்த பட்டதாரிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் உலக குளோபல் இண்டெக்ஸில் நம்ம வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு இடத்துல வந்து கீழே போயிருக்கோம். ஹங்கர் இண்டெக்ஸில் கீழே போயிருக்கோம். கிட்டத்தட்ட ஊட்டச்சத்து குறைபாடில் கீழே போயிருக்கோம். அப்போ இதெல்லாம் நிவர்த்தி பண்ணாமல் வெறும் ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு மட்டுமே பத்து வருஷம் ஆட்சி செஞ்சது எப்படின்னு கேட்குறேன் நான். இன்னொரு முக்கியமான கேள்வி, ஒரு நாட்டினோட பிரதமர் ஒரு தனியார் ஃபோன் கம்பெனி ஆடுக்கு எப்படி வராருன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு நாட்டினோட பிரதமர் ஒரே ஒரு தனியார் செய்த கார்ப்பரேட் ஆளை கூட்டிகிட்டு போய் உலக நாடுகள் எல்லாமே அவரோட சொந்த செலவில் விமானத்தில், தான் நம்மளோட வரிப்பண செலவில் போயிட்டு அந்த பிஸ்னஸ் டீல் முடிக்கிறாரு. அதை நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. சைனா வந்து அருணாச்சல பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு இடங்கள் பேர் சொல்லியிருக்கானுங்க. அதை கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. இவ்வளோ ஆயிரம் இல்லை பத்தாயிரம் கேள்வி கேட்கலாம்.